மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா? மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா? ஆராரோ ஆரினாலும் ஆராரோ ஆகாதம்மா. யாராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா. சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா? வான் பறந்த தேன் சிட்டு நான் பிடிக்க வாராதா? கல்லிருக்கும் ரோஜா பூ கை கலக்க கூடாதா? ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானா? அன்பே சொல் நானா தொட உன் மனதை தொட ஆகாத ஆனா? உள்மூச்சு வாங்கினேனே, உன் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே. நிலாவாலும் தேடும் வானம் நான். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா, கேக்குதா? குத்தாலத்து தேனருவி சித்தாடைதான் கட்டாதா? சித்தாடைய இது கையில் வந்து கிட்டாதா? ஆத்தோரம் நாணல் பூ காத்தோடு ஆட, ஆவாரம் பூவில் அது தேவாரம் பாட. இங்கே நான் காத்திருக்க, என் பார்வை பூத்திருக்க, எங்கேயோ நீ இருந்து என் மீது போர் தொடுக்க, கொல்லாதே பாவம் இந்த ஜீவன் தான். மலையோரம் வீசும் காத்து மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? வான் பயந்த தேன் சிட்டு நான் பிடிக்க வாராதா? கல்லிருக்கும் ரோஜா பூ கைகளுக்கு கூடாதா? ராப்போது ஆனா உன் ராகங்கள் தானாம். அன்பே சொல் நானா உன் மனதை தொடாத ஆனா. உள்மூச்சு வாங்கினேனே, உள் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே. இலவனாலும் தேடும் வானம் தான். மலையோரம் வீசும் காத்து மனதோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? யாராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மாம். சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? கேக்குதா கேக்குதா?